அன்புக்கினிய நண்பர்களே வணக்கம். என்ன பேசுறது? உதம்பல் நாவல் குறித்து என்னுடைய நண்பர் காளிப்ரசாத் சொன்னாங்க. ஒரு விரிவான தகவலெல்லாம் சொன்னாங்க. நான் இந்த நாவல் உதம்பல் குறித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் அந்த சம்பவம் நடந்தது. அதன் பிறகு இது வந்து இந்த நாவல் வந்து நான் ஒரு மின்னும் பின்னுமா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள்லேருந்து கூட சொல்லலாம். அப்படிதான் அந்த நாவலை நான் அப்படிதான் முன்னும் பின்னுமா ஒரே நேர்கோட்டு பாதை இல்லாமல் நான் லீனியர் அப்படிதான் அந்த நாவலை நான் எழுதியிருக்கேன். அது நிறைய ஒரு மூன்றாண்டு காலம் அதில் வந்து கடுமையாக உழைச்சி தான் அந்த நாவல் எழுதினேன். இதில் வந்து சில அந்த அந்த மூலதனம்னு சொ சொன்னாங்கல்ல, உண்மையிலே எனக்கு அந்த தகவல் தெரியல. இதை நான் இங்கிலீஷில் நீங்கள் இங்கிலீஷில் வந்திருக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ரஷ்யன் ரைட்டிங் வரப்ப அது வந்திருக்கு. ஆனால் மொழிபெயர்ப்பு தமிழ் வந்தது எனக்கு தெரியல. அடுத்த பதிப்பு வரப்போ கண்டிப்பாக அதை அந்த மாற்றம் செஞ்சிருவோம். மற்றபடி ஒரு எனக்கு அடுத்த கட்டத்துக்கான ஒரு முன்னகர்வை உருவாக்குவதில் அவங்களுடைய அந்த விமர்சனம் உண்மை எனக்கு எல்லா விமர்சனத்தையும் நான் ஏற்றுக்கிறேன். இது அதில் சில இன்னும் சில பகுதிகள் நான் சேர்த்துருக்கணும். அந்த பகுதிகள்லாம் நான் அதில் நானாக தவிர்த்துட்டேன். அதுக்குள்ளே ஒரு சின்ன எடிட்டிங் நானாகவே பண்ணிக்கிட்டேன். ஏன்னா ரொம்பவும் பெருசாக போனால் வாசிக்க முடியாது. இன்னொரு விஷயம், அந்த கதையை நேரடியாக வந்து எல்லாரும் சொல்லியிருக்காங்க. நேரடியாக சொல்லாமல் அதுக்கு பிறகு பண்ணைகளோட வீழ்ச்சி, திராவிட இயக்கம், இடதுசாரி இயக்கம், அது வந்து அந்த சம்பவத்துக்கு பிறகு என்ன வேலை பார்த்தது அப்படிங்கிற விஷயத்தை கதைகளாக நான் சொல்லியிருக்கேன். வரலாறாக சொல்லாமல் சில விஷயங்கள், சில கடிதங்களாக சில விஷயங்களை சொல்லி அது வந்து பல பல அதாவது சி சிறுகதையாகவும் க கட்டுரையாகவும் கடிதமாகவும் கவிதையாகவும் பல கோணங்களில் நான் பதிவு பண்ணியிருக்கேன். அது அந்த என்னுடைய உழைப்புக்கான வெகுமதி எனக்கு கிடைத்து விட்டது. ஒரு நல்ல விமர்சனங்கள் எனக்கு வந்துக்கிட்டு இருக்கு. இது எனக்கு ம மகிழ்ச்சியாகவும் இந்த ஆண்டுக்கு எனக்கு எனக்கு ஒரு உத்வேகமாகவும் இருக்குது. அதே போல் இந்த டெல்டா கதைகள் வந்து தோழர் லார்க்கு கிட்ட நான் சொல்கிறப்போ கண்டிப்பாக எதுவுமே இப்போ சொல்ல கண்டிப்பாக போட்டுரும் தோழர், உங்கள் எழுத்தை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த குறுகிய காலத்தில் கொண்டு வந்தாங்க. ஆனால் அட்டைப்படம் அதோட முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் நாளை முதல் புத்தக கண்காட்சியில் கிடைக்கும் அப்படின்னு தோழர் சொல்லியிருக்காங்க. இதில் பதினோரு கதைகள் நான் இப்போ அந்த கதைகளை வந்து நான் வந்து ஒரே அலைவரிசையில் கொண்டு வரணும் அப்படின்னு தான் பதினோரு கதையும் ஒரு கதையை தவிர இந்த வெட்டார தவிர பத்து கதையும் பெண்கள் பற்றிய கதைகள் தான். நல்ல ஒரு விமர்சனத்தை எனக்கு என்னுடைய என்ன புதிய பார்வையில் இருக்கப்ப நான் வந்து அதில் உழுக்குன்னு ஒரு கதை எழுதினேன். பெரிய பரபரப்பாக.
இதுல தழுக்கு.
ஆமாம், அதில் உழுக்குன்னா புளிய மரம் உழுக்கிறத பற்றி ஒரு கதை எழுதினேன். ஆமாம், அதுக்கப்புறம் அப்போ ஜெயமோகனும் நானும் அந்த சிறுகதை சிறப்பு கூட ஒரு கதை ஒன்று எழுதணும். நானும் ஜெயமோகன் எழுதணும். அப்படி எனக்கு நிறைய எனக்கு வந்து ப பத்திரிகையில் நிறைய வாய்ப்பு, புதிய பார்வையில் நிறைய ஒரு கதைகள் எழுதுவதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்தவர். இப்போ என்னுடைய நலத்திலும் என்னுடைய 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 படைப்பு முயற்சிகளையும் எனக்கு தொடர்ந்து உத்வேகம் அளித்துக் கொண்டிருக்கோம். ஒரு ஒரு சிறந்த நண்பர். நீண்ட காலமாக நண்பராக இருக்க முடியாது, அதில் ஒரு சில நண்பர் இல்லை என்னகிட்ட இருக்க முடியாது. ஏன்னா சில நேரங்களில் சில மனிதர்கள் மாதிரி நம்ம மாறுவோம், அது மனித இயல்பு. அப்படியும் எனக்கு வந்து ஒரு ஆத்ம உத்வேகமான நண்பராக இருக்கக்கூடிய சுந்தரபுத்தன் அவர்களுக்கும் என்னுடைய அன்பு நண்பர் ஜி பி இளங்கோவன், என்னுடைய நானும் சரவண குமரனும் ஒன்றா ஒரு பத்திரிகையில் கொஞ்சம் நாள் வேலை பார்த்தோம். அப்போ என்னோட அன்று முதல் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு ஒரு நண்பராக பழகிட்டு இருக்கோம். இதில் இப்போ இப்போ ஒரு விஷயம் என்னன்னா, இது டெல்டாவுடைய இது முழுக்க முழுக்க இது வந்து டெல்டா ஃபங்க்ஷனாக போயிட்டு தஞ்சாவூர் மாவட்டத்துடைய விழா இந்த விழா மாறிட்டு அண்ணன் மீனா சுந்தரம் அவங்க தொடர்ச்சியாக எழுதிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நல்ல எழுத்தாளர். அவங்கெல்லாம் நாங்கள் ஒரு தொடர்ந்து உரையாடிக்கிட்டு இருக்கோம். ஒரு ஒருத்தரும் ஒவ்வொரு கோணத்தில் ஒரு எழுதிட்டு இருக்காங்க. நான் ஒரு என்னுடைய கோணங்கிறது வேறங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்படி நான் தொடர்ச்சியாக விடுறேன். அடுத்தது வந்து ஒரு முக்கியமான விரிகுடான்னு ஒரு நாவல் ஒன்று எழுதியிருக்கேன். விரைவில் அது வரப்போகுது. அந்த நாவல் வந்து மதம் குறித்து நம்ம ஒரு உரையாடல் நிகழ்த்தியிருக்கோம். தமிழில் மதம் குறித்து நாவல்கள் மிக குறைவு. அது ஆனால் இதில் வந்து கொஞ்சம் நான் வந்து இதில் சில நெருக்கடிகள் எனக்கு வந்தாலும் பரவாயில்லைன்னு கொஞ்சம் துணிச்சலாக நாம் அதை களமாடி இருக்கிறோம். என் எழுத்துக்களை தொடர்ந்து வாசித்தும் எனக்கு தொடர்ந்து ஆதரவு தரும் ப பதிப்பாளர் யாவரும் ஜீவகரிகாலன் வந்து எனக்கு அஞ்சு டைட்டில் போட்டிருக்காரு. அவருக்கும் என் அன்பு உடன்பிறப்பு லார்க் அவர்களுக்கும் என்னுடைய அத்தனை பேருக்கும் என் பணிவான நன்றியையும் வணக்கத்தையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.